கல்வாரி அன்பை எண்ணிடும் வேளை கண்கள் கலங்கிடுதே. கர்த்தாவும் பாடுகள் இப்போதும் நினைத்தால் நெஞ்சம் நெகிழ்ந்திடுதே. கல்வாரி அன்பை எண்ணிடும் வேளை கண்கள் கலங்கிடுதே. கர்த்தாவும் பாடுகள் இப்போதும் நினைத்தால் நெஞ்சம் நெகிழ்ந்திடுதே. கெத்செமனே பூங்காவினில் கதறியழும் ஓசை, கெத்செமனே பூங்காவினில் கதறியழும் ஓசை, எத்திசையும் தோனிக்கின்றதே, எங்கள் மனம் தீகைக்கின்றதே, கண்கள் கலங்கிடுதே, கண்கள் கலங்கிடுதே. கல்வாரி அன்பை எண்ணிடும் வேளை கண்கள் கலங்கிடுதே. கர்த்தாவும் பாடுகள் இப்போதும் நினைத்தால் நெஞ்சம் நெகிழ்ந்திடுதே. சிலுவையில் மாட்டி வதைத்தனரோ, உம்மை செந்நீராக்கினரோ. சிலுவையில் மாட்டி வதைத்தனரோ, உம்மை செந்நீரமாக்கினரோ. அப்போதும் அவர்க்காய் வேண்டினீரோ, அன்போடு அவர்களை கண்டினீரோ. அப்பாவும் அன்பு பெரிதே, அப்பாவும் அன்பு பெரிதே. கல்வாரி அன்பை எண்ணிடும் வேளை கண்கள் கலங்கிடுதே. கர்த்தாவும் பாடுகள் இப்போதும் நினைத்தால் நெஞ்சம் நெகிழ்ந்திடுதே.
ஆமென். மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ அவர் தேவனால் அடிக்கப்பட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். நம்முடைய மீறுதலின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்து அவருடைய தழும்புகளால் குணமாகுகிறோம். சிலுவையின் பாடுகளை பற்றி தியானிக்க போகிறோம். சிலுவையின் மரம். சிலுவையின் எடை நூத்தி ஐம்பது கிலோ, அதன் நீளம் பதினைந்து அடி, அகலம் எட்டு அடி ஆகும். ஆணிகள். ஆணியின் நீளம் எட்டு அங்குலம், அதன் அகலம் முக்கால் அங்குலம் ஆகும். அவர் சிலுவை சுமந்து வரும்போது மூன்று முறை தடுமாறி கீழே விழுந்தார். பதினேழு மணி நேரம் தண்ணீர் இல்லாமல் வேதனைப்பட்டார். அவர் சரீரத்தின் மொத்த காயங்கள் ஐயாயிரத்தி நானூத்தி எண்பது ஆகும். அவர் சரீரத்தின் காயங்கள் மொத்தம் ஐயாயிரத்தி நானூத்தி எண்பது ஆகும். அவருடைய முதுகில் ஆழமான காயங்கள் நூத்தி ஐம்பது ஆகும். அவர் முதுகில் ஆழமான காயங்கள் நூத்தி ஐம்பது ஆகும். அவருடைய தலையில் சூறப்பட்ட முள்ளின் பெயர் பெனாகிறிஸ்டி. அவருடைய தலையில் ஏற்பட்ட முள்ளின் காயங்கள் பதினேழு ஆகும். அவருடைய சரீரத்தில் இருந்து வெளியேறிய இரத்தம் ஆறரை லிட்டர். இப்படிப்பட்ட வேதனைகளோடு பாரமான சிலுவை சுமந்து கொல்கதா என்றும் இடத்தை நோக்கி சென்றார். அவர் இரண்டு கள்ளர்கள் மத்தியில் ஒரு கள்ளனை போல் சிலுவையில் அறையப்பட்டார். அவரை குறித்து சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம் நிறைவேறியது. அவர் சிலுவையில் சொல்லப்பட்ட வார்த்தைகள் தியானிக்க போகிறோம். இப்பொழுது ஜெபம் பண்ணுவோம். அப்பா பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா, இந்த வேளையில அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். இந்த ஏழு வார்த்தைகளை குறித்து தியானிக்க கிருபை செய்ததற்கு உமக்கு நன்றி. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். கிருபை செய்ய போவதற்கு உமக்கு ஸ்தோத்திரம். இந்த தியானிக்க அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் பிள்ளைகளை மறைத்து உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா, அந்த சிலுவையின் பாடுகளை அப்பா சொல்லும் போது அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய நாமம் மகிமைப்பட அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். இதை பார்க்கிற அனைவரும் அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். எல்லாரும் அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய அப்பா அந்த பாடுகளை நிமித்தம் அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா, இந்த பாடுகளை அப்பா இவ்வளவு நமக்காக பாடுபட்டார் என்று எல்லாம் தெரிந்து கொள்ள அப்பா உம்முடைய ஸ்தோத்திரம். உம்முடைய நாமத்தை அப்பா உமக்கு அறிந்து கொள்ள எல்லாம் அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்காக நீங்க அப்பா அப்பா இவ்வளவு சுமந்தீரப்பா. உடம்பில் மொத்தம் ஐயாயிரத்தி நானூத்தி எண்பது காயங்களோடு எங்கள் அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். இவ்வளவு அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா, உடம்பில் உள்ள ஆறு லிட்டர் ரத்தமும் எங்களுக்காக அப்பா சிந்தினீர். அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா, இந்த பாடுகள் எல்லா மக்களும் அறிந்து கொள்ள நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளை குறித்து தியானிக்கிற ஒவ்வொரு பிள்ளையும் நீர் வழிநடத்தி பலப்படுத்துங்க. மீட்பர் இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.